ஒரு ஏழை விவசாயி காடியிலிருந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். பாதையில் மண்ணில் மறைந்த ஒரு பொன் பாத்திரம் அவனை கவர்ந்தது. மகிழ்ச்சியுடன் அவன் அதை எடுத்துக்கொண்டு நினைத்தான், இப்போது என் வாழ்க்கை மாறிவிடும். அப்போது ஒரு முதிய சாது வந்துவிட்டு சொன்னான், இந்த பொன் பாத்திரம் உனக்கு உரியதாக இருக்கும், நீ இதை பிறருடன் பகிர்ந்தால் மட்டும். ஆனால் விவசாயி வெறுப்புடன் கூறினான், இல்லை, இது எல்லாம் எனது சொத்து. அவன் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். பாதையில் ஒவ்வொரு திருப்பத்திலும் அவன் சவால்களை சந்தித்தான். காட்டுத் தேங்காய், கூர்மையான செடிகள், மறைந்த பாதைகள். ஒவ்வொரு தடையையும் கடக்க அவன் தன் பொன் பயன்படுத்தினான். முடிவில் வீட்டிற்கு வந்தபோது அவனிடம் ஒரே ஒரு நாணயம் மட்டுமே மீதமாக இருந்தது. அவன் நினைத்தான், இவ்வளவும் பெரிய பொன் கிடைத்திருந்தது, ஆனால் ஆசையால் எல்லாம் இழந்துவிட்டேன். அவனது கண்களில் கண்ணீர் ஓடத் தொடங்கியது. அவன் உணர்ந்தான், சத்திய வெற்றி என்பது பிறருடன் பகிர்ந்தால்தான் கிடைக்கும்.